என்ன உள்ளங்கை அரிக்குது, எவனும் வரான பாரு.
நீங்க periyar போட்டோ எடுக்க போனீங்கன்னா இன்னைக்கு மாதிரி செல்ஃபியில் எடுக்க முடியும். செல்ஃபி காலத்துல periyar இருந்தாருன்னா இன்னைக்கு periyar தான் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர். யார் செல்ஃபி எடுத்தாலும் காசு கொடுத்துருவாரு. எதுக்கு சும்மா எடுக்கிற போட்டோவை காசு கொடுப்பாரு. ஏன்னா அந்த காசை வாங்கி சிறுக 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 சேர்த்த பணத்துல தான் அந்த இயக்கம் நடந்துச்சு. அதுலதான் அனாதை பிள்ளைகளோட பள்ளிக்கூடம் நடந்துச்சு, அதுலதான் பெண்கள் கல்லூரி நடந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் பாட்டுக்கு சுபவீரபாண்டியனுக்கு பதில் சொன்னோமா, ஈவேராவை போட்டு பொழந்தோமா, திராவிடத்தை நார் நாரா கிழிச்சோமா அப்படின்னு அந்த பிரச்சனைய நேற்றைக்கே விட்டுட்டு வந்துட்டேன். ஆனாலும் பாருங்க, குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி நம்ம karupalaniyappan குறுக்க வந்து எங்க ஐயா ஈவேராவை இன்னும் நல்லா போட்டு பொழங்க அப்படின்னு சொல்றாரு.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
திராவிட தரப்புல இருந்து யாரு பேச கூப்பிட்டாலும் சரி, நம்ம பிளாக் ஃப்ரூட் அண்ணன் உடனே அங்க போய் நின்னுடுவாரு. ஏன்னா இப்பெல்லாம் திராவிடத்திற்கு வாய வாடகைக்கு விட்டுதான் அவருடைய பொழப்பே நடக்குது.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்?
அண்ணன் seeman என்னைக்கு ஈவேராவை போட்டு பொழக்க ஆரம்பிச்சாரோ அன்னையில இருந்து பல திராவிடர்கள் கதறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இத்தனை நாட்களாக கட்டி வைத்திருந்த ஈவேரா என்னும் பொய் பிம்பம் சுக்குநூறாக உடையும் போது அவங்களுக்கு கொஞ்சம் வலிக்கத்தானே செய்யும்.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
சரி, நாம மேட்ருக்கு வருவோம். கடந்த 3ஆம் தேதி அண்ணன் seeman ஈவேராவை பற்றி பேசியதற்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு subaveerapandian, அதாவது அறிவாலய ஒட்டுத்திண்ணை திராவிட அல்லக்கை subavee ஒரு கூட்டம் போட்டு பேசினாரு. அந்த அல்லக்கைக்கு ஒரு அல்லக்கையா நம்ம பிளாக் ஃப்ரூட் அண்ணன் கருப்பழனியப்பனும் அந்த கூட்டத்துல கலந்துகிட்டு அண்ணன் சீமானுக்கு பதில் சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல ஈவேராவை போட்டு பொளக்கிறதுக்கு இன்னொரு பாயிண்டையும் எடுத்து தந்திருக்கிறாரு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நம்ம பிளாக் ஃப்ரூட் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் seeman திரள் நிதி வாங்கி பொழைக்கிறாராம். ஆனா ஈவேரா அப்படி இல்லையாம். அவருடைய காலத்துல செல்ஃபி எடுக்கிற தொழில்நுட்பம் மட்டும் இருந்திருந்தா ஈவேரா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரரா இருந்திருப்பாராம். ஏன்னா ஒவ்வொரு செல்ஃபிக்கும் காசு வாங்கியிருப்பாராம். அவருடைய காலகட்டத்துல கல்யாணத்துக்கு போறதுக்கும் கருமாதிக்கு போறதுக்கும் போட்டோ எடுத்துக்கிறதுக்கும் கையெழுத்து போடுறதுக்கும் ஒண்ணு ஒண்ணுக்கும் காசு வாங்குவாராம். இப்படியெல்லாம் வாங்கின காசையெல்லாம் சேர்த்து வச்சு நிறைய பள்ளிக்கூடம் கட்டினாராம், நிறைய பேரை படிக்க வச்சாராம் அப்படின்னு எல்லாம் வாயிலேயே முழம் போட்டு அளந்து விடுறாரு நம்ம karupalaniyappan.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
போராட்டம், ஆர்ப்பாட்டம், இயக்கம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்கள் கிட்டையும் மக்கள் கிட்டையும் வசூல் பண்ணி வந்த பணத்தை எல்லாம் தன்னுடைய சொந்த கணக்குல வரவு எழுதினவர் தான் ஈவேரா அப்படின்னு ஈவேராவோட லட்சணத்தை பத்தி நம்முடைய தாத்தா முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்கள் அவர் நடத்திய தமிழர் நாடு என்ற இதழ்ல பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கிறாரு. அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒண்ணு ஒன்னா படிச்சு பார்க்கலாமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இது நம்ம தாத்தா முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் நடத்திய தமிழர் நாடு என்ற பத்திரிகையின் தொகுப்பு. இப்படியெல்லாம் கூட பத்திரிகை நடந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமா நடந்துச்சு. நம்ம தமிழ் இனத்திற்கென்று ஒரு பொது புத்தி இருக்குல்ல, நண்டு புத்தி. அதான் நம்மள யாராச்சும் ஒருத்தன் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டா, முன்னேறி போயிட்டா நமக்கு சுத்தமா பொறுக்காது. உடனே வைத்தறிச்சல் பட்டு அவன் காலை புடிச்சு இழுத்து கீழே தள்ளி விட்டுடுவோம். இதுக்கு பேர் என்ன? நண்டு புத்தி. இதே நண்டு புத்தியால சொந்த இனத்தாலேயே வஞ்சிக்கப்பட்டவர் தான் நம்ம தாத்தா கி.ஆ.பெ. விஸ்வநாதம். ஈவேரா கூட நீதி கட்சியில ஒன்னா பயணிச்சவர். ஈவேரா திராவிட நாடு கேட்டு போராடிய போது அவர் கூட முரண்பட்டு தனி தமிழ்நாடு தான் வேண்டும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னவர். அதன் பிறகு நீதி கட்சியோட பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு மாற்றிய போது அப்படியெல்லாம் மாத்தக்கூடாது, தமிழர் கழகம் அப்படின்னு தான் மாத்தணும்னு சொல்லி ஈவேரா கூட சண்டை போட்டவர். இப்படி ஈவேரா கூட பல நிலைகள்ல முரண்பட்டு கடைசியில நீதி கட்சியில இருந்தே வெளியேறி தமிழர்களுக்கென்று தனியாக ஒரு இயக்கம் கண்டாரு. அதுதான் தமிழர் கழகம். அந்த கழகத்தின் சார்பாக அவர் நடத்திய பத்திரிகை தான் இந்த தமிழர் நாடு. ஆனா என்ன, அவர் நடத்தின பத்திரிகைக்கு நம்முடைய தமிழ் மக்கள் மத்தியில பெருசா வரவேற்பு இல்லாம போயிருச்சு. கடைசியில வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைய இழுத்து மூடிட்டாரு. அந்த பத்திரிகையில இருந்து கிடைத்த ஒரு சில இதழ்களை வச்சுதான் இந்த தொகுப்பை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல நம்ம தாத்தா ஈவேராவோட நிதி மோசடிகளை பத்தி என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கறத தான் இப்ப நான் உங்களுக்கு படிச்சு காட்ட போறேன். இதுல முதல் செய்தி குறிப்பு என்ன அப்படின்னா, ஈரோட்டு பண்டார சந்நிதிகள் கி.ஆ.பெ. விஸ்வநாதம். யார சொல்றாருன்னு தெரியுது இல்ல, நம்ம ஈவேராவை தான். முதல்ல இந்த தலையங்கம் எதற்காக எழுதப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு முழு செய்தியும் புரியும். ஈவேரா மணியம்மைய திருமணம் செஞ்சுக்கிட்ட உடனே அவருடைய தொண்டர்களே ஈவேரா மேல ஆத்திரப்பட்டு கடுமையான கண்டனங்களை எல்லாம் தெரிவிச்சாங்க. இந்த திருமணத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நம்முடைய தாத்தாவிற்கு கடிதம் எழுதி கேட்டாங்க. நம்ம தாத்தாவும் பெருசா எந்த ஒரு பதிலையும் சொல்லிக்காம ஒத்த வரியில முடிச்சுக்கிட்டாரு. அது என்னன்னா, periyar யார் என்பதை நான் முன்னே கண்டேன், நீங்கள் பின்னே கண்டீர்கள் அப்படின்னு சொன்னாரு. அதாவது periyar யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா, அவர் இப்படியெல்லாம் தப்பு செய்வாரு அப்படின்னும் எனக்கு நல்லா தெரியும், ஆனா என்ன நீங்க தான் லேட்டா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் இந்த பதில் ஈவேராவோட தொண்டர்களுக்கு போதல. நம்ம தாத்தாவை விடாம நச்சரிச்சு நீங்க மழுப்பாதீங்க, நேரடியா சொல்லுங்க, இதுல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டாங்க. அட என்னடா இது வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈவேராவை பத்தின மொத்த வண்டவாளத்தையும் தண்டவாளத்துல ஏத்திட்டாரு. அதுக்கு எழுதப்பட்ட கட்டுரை தான் இந்த ஈரோட்டு பண்டார சந்நிதிகள். இதுல ஈவேராவோட நிதி மோசடிகள் என்ன அதை பத்தி மட்டும் பார்க்கலாம், சரியா? பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகத்தை மூடி சாத்தான்குளம் ராகவனை வெளியில் அனுப்பிவிட்டு, இவர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர், சரியா? சாத்தான்குள ராகவனை வெளியில் அனுப்பிவிட்டு கழக பங்கு பணங்களையும் நூற்பதிப்பு கழகத்தையும் அவரே உரிமையாக்கி கொண்டார் என்ற பொழுது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும், வரவில்லை. யார சொல்றாரு? ஈவேராவோட தொண்டர்களை பார்த்து சொல்றாரு. ஏன்பா கழகத்திற்கு சொந்தமான பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகத்தை இழுத்து மூடி அந்த நூற்பதிப்பு கழகத்திற்கு சொந்தமான பணத்தை எல்லாம் அவரே சொந்தமாக்கிக்கிட்டாரு. அன்னைக்கு உனக்கு அவர் மேல ஆத்திரம் வந்திருக்கணும், ஆனா வரல அப்படிங்கிறாரு. அடுத்து விடுதலை பத்திரிகை நஷ்டத்தில் நடைபெறுகிறது என்றும் கட்சி வேலை செய்வதற்கு பணம் இல்லை என்றும் பணக்காரர்களிடம் போய் பணம் வசூலித்து வந்து வந்த பணத்தை பத்திரிகையில் வெளியிடாமல் இருந்த பொழுது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும், வரவில்லை. விடுதலை பத்திரிகை நடத்த காசு இல்லைங்க, இயக்கம் நடத்த காசு இல்லைங்க அப்படின்னு ஊர்ல இருக்கிற எல்லா பணக்காரங்கிட்டையும் போய் பிச்சை எடுத்து காசை வாங்கிட்டு வந்து எவ்வளவு வசூலாச்சு அப்படிங்கிற கணக்கை கூட வெளிப்படையா சொல்லவே இல்லை. அப்பவாச்சும் உனக்கு அவர் மேல கோபம் வந்திருக்கணும், ஆனா வரல அப்படிங்கிறாரு. அடுத்து கட்சி பணத்தை கட்சியின் பேரால் எந்த பேங்கிலும் போடாமல், கேட்டுச்சா? கட்சியோட பணத்தை எந்த பேங்க்லையும் போடாமல் கட்சிக்கு என்று பொருளாளரையும் ஏற்படுத்தாமல் மாநாட்டில் ஏற்படுத்தும் கட்சி காரியதரிசிகளிடம் கூட பணமோ கணக்கோ ஒன்றும் கொடுக்காமல் அவற்றை அவர் சொந்தமாக கருதி வைத்து கொண்ட போது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும், வரவில்லை. என்னடா உங்க ஈவேராவோட கதை இந்த அளவிற்கு கேவலமா இருக்கு. கட்சிக்குன்னு பொருளாளர் கூட இல்ல, வந்த பணத்தை எல்லாம் தன்னுடைய சொந்த பணமா வச்சுக்கிட்டாரு. அடுத்து ஜஸ்டிஸ் கட்சிக்கு சொந்தமான விடுதலை பத்திரிகை, பிரஸ், மெஷின், சொத்து முதலியவைகளை தான் வைத்துக் கொண்டு அக்கட்சியை அடியோடு ஒழித்து அதன் பெயரையே திராவிடர் கழகம் என மாற்றிவிட்டு பிரஸ்ஸை திருப்பி கேட்ட ஜஸ்டிஸ் கட்சிக்காரனை நோக்கி அதை கேட்க நீ யார் என்று துணிந்து கேட்டபோது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும், ஆனால் வரவில்லை. நீதி கட்சியோட பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு மாத்தினது மட்டும் இல்லாம அந்த கட்சிக்கு சொந்தமான விடுதலை பத்திரிகை, அதோட பிரஸ், அதோட மெஷினு எல்லாத்தையும் இவரு தன்னுடைய சொத்தா மாத்திக்கிட்டாராம். அடுத்து பொது பணத்தை திரட்டி, இதான் ரொம்ப முக்கியம், பொது பணத்தை திரட்டி சொந்த பெயரில் சொத்து வாங்கி சொந்த பெயரால் வாடகைக்கு விட்டு வருமானம் தேட தொடங்கிய போதே உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும், வரவில்லை. இதான் ஈவேரா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து மக்களுக்கு செஞ்ச சேவை. மக்கள் கிட்ட வசூலை போட்டு அதுல கட்டடம் கட்டி அந்த கட்டடத்தை வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சவர் தான் ஈவேரா. அடுத்து, சென்னை மாகாண தமிழர் சங்கத்தின் பேரால் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போரில் பண முடிப்புகளை சொந்த முடிப்புகளாக வாங்கி கொண்டு பண முடிப்பு வேலை முடிந்ததும் இந்தி எதிர்ப்பு தமிழ்ச்சங்கத்தை மறைத்து ஒழித்த போதும், தமிழ் கொடியை தூற்றி அழித்த போதும், தமிழ்நாடு தமிழருக்கே என்பதை தடுத்து ஒழித்த போதும் உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்க வேண்டும், வரவில்லை. இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்டதுனால அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு மக்கள் கிட்ட வசூல் பண்ணி ஐயா ஈவேரா கிட்ட பண முடிப்பு கொடுத்தா அதை கூட திருடி எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு நம்ம தாத்தா கியாபே விஸ்வநாதம்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
அடுத்த தலையங்கம் என்ன அப்படின்னா, மடாதிபதியும் ஈவேராவும் எவன் எழுதினால் என்ன. அவருடைய தமிழர் நாடு இதழ்ல எவன் எழுதினால் என்ன அப்படின்னு ஒரு தொடர் வரும். அதுல மடாதிபதியையும் ஈவேராவையும் ஒப்பிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஒற்றுமை இருக்கு, என்ன வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி இருப்பாரு. அதுல ஈவேராவோட நிதி மோசடியை பத்தி என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாமா? கழகமும் கழக கட்டிடமும் தனக்கு சொந்தம் என்பார். யாரு? ஈவேரா. கழக சொத்துக்கள் யாவும் உணர்ச்சி உள்ளவர்களால் தனக்காக கொடுக்கப்பட்டவை என்பார். அடுத்து, கல்யாணத்திற்கு 100ம் கருமாதிக்கு 50ம் கேட்பார். இதத்தான் நான் சொன்னேன், கல்யாணம், கருமாதி, கையெழுத்து அப்படின்னு எதை ஒண்ணு செஞ்சாலும் அதுக்கு காசு வசூல் பண்ணாம விடவே மாட்டாரு. வசூல் பண்ற காசையாச்சும் இயக்கத்துக்கு செலவிட்டாரா, கணக்கு காட்டினாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. எல்லாத்தையும் தன்னுடைய சொந்த வரவு செலவுல கணக்கு எழுதிக்கிட்டாரு. அடுத்து, தொண்டர்களை ஏவி விட்டு சொத்து திரட்டுவார். பணம் கொடுத்தவன் எல்லாம் உணர்ச்சி உள்ளவன் என்றும் பணம் கொடுக்காதவன் எல்லாம் உணர்ச்சி அற்றவன் என்றும் கூறுவார். அடிக்கடி மாநாடுகளை நடத்தி, இதை கவனிங்க, அடிக்கடி மாநாடுகளை நடத்தி தானே தலைமை வகித்து வருமானத்தையும் தேடிக்கொண்டு தன் தலைமை பதவியையும் உறுதி செய்து கொள்வார். ஈவேரா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, மாநாடு நடத்துறாரு, இயக்கம் நடத்துறாரு அப்படின்னா அதுக்கு அவரு செய்யற முதல் வேலை வசூல போடு, வந்த பணத்தை என் கணக்குல எழுது, அவ்வளவுதான். அடுத்து, கழகத்தின் வரவு செலவு கணக்குகளை கழகாதிபதிகளிடமே இருக்கும், வெளிவராது. கழகத்தோட கணக்கு வழக்குகள் வெளிப்படையா இருக்காது அப்படிங்கிறாரு. கழகத்தின் கணக்குகளை பணம் வசூலித்து கொடுத்தவன் கேட்டாலும் அதை கேட்க உனக்கு என்ன யோகியதை இருக்கிறது என்பார். தொண்டர்கள் போய் ஐயா என்னங்கய்யா இவ்வளவு வசூலாச்சே, எவ்வளவு ஆச்சுன்னு கேட்டாலும் அதையெல்லாம் கேட்க உனக்கு என்னடா யோகியதை இருக்கு அப்படின்னு கேட்பாராம்.
ஏண்டா இப்படி திருடி பொழைக்கிறிய? உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய்.
இன்னும் ரெண்டே ரெண்டு தகவலை மட்டும் பார்த்துக்கிட்டு முடிச்சுக்கலாம்.
புராதான சொத்துக்களை எந்த காரணத்தினாலோ அவருடைய தந்தையார் தன் பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் கோவில்களுக்கு எழுதி வைத்து போய்விட்டார். அதாவது ஈவேராவோட அப்பா வந்து அவருடைய பூர்வீக சொத்தை எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைக்காம கோவில்களுக்கு எழுதி வச்சிட்டாராம். என்னவா இருக்கும்? சரி, அந்த பூர்வீகத்தை எல்லாம் நாம ஆராய்ச்சி பண்ண வேணாம். எழுதி வைத்து போய்விட்டார் என்றாலும் இன்றைக்கும் 5 லட்சம் பெருமானம் உள்ள சொத்துக்கள் தன்னிடம் இருப்பதாக அவர் கூறிக்கொள்கிறார். யாரு? ஈவேரா. தாம் பேர்ல இன்னமும் 5 லட்சம் ரூபாய் சொத்து இருக்கு அப்படின்னு சொல்றாராம். இப்பணம் இயக்க பணம் என்று எவர் சொன்னாலும் அவர் தன் சொந்த பணம் என்றே சொந்த பெயரில் வைத்திருக்கிறார் என்று தெரிகிறது. ஏங்க, அது உங்க பணம் இல்லைங்க, அது இயக்கத்துக்கு சொந்தமான பணம் அப்படின்னு யாரு சொன்னாலும் கிடையாது கிடையாது, என் பணம் எந்து அப்படின்னு அடம் பிடிக்கிறாராம். இந்த பணம் சொந்த வருமானம் ஆகுமானால் இந்த வருமானத்திற்கு எந்த ஆண்டில் எவ்வளவு வருமான வரி எந்த ஊரில் எப்படி செலுத்தினார் என்பதை கேட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சொந்த பணம் அப்படின்னா அதுக்கு வருமான வரி கட்டியிருப்பார் இல்ல, அதை கொஞ்சம் வெளியிட சொல்லுப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து கடைசி, மக்களிடம் இருந்து நான் ஏதும் எதிர்பார்க்கவில்லையே. திருப்பத்தூரில் ஈவேரா, திருப்பத்தூர்ல ஈவேரா பேசும்போது சொல்றாராம், நான் மக்கள் கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னு. அதை வந்து கிண்டல் அடிச்சு நம்ம தாத்தா கியா பேவி தமிழர் நாடு இதழில் எழுதுறாரு. என்னன்னு, ஜஸ்டிஸ் கட்சியில் இருந்து ஒரு பத்திரிகையையும் பொப்புலியிடம் இருந்து ஒரு அச்சகமும் இந்தி எதிர்ப்பில் இருந்து நிதி திரட்டும் வேலூரில் இருந்து தமிழ் பெண்ணும் பொதுமக்களிடம் இருந்து பண முடிப்பும் பெற்றுக்கொண்ட பிறகு பேசுற பேச்சா இது? நாக்க புடுங்குற மாதிரி கேட்டு வச்சிருக்கிறாரு. நீதி கட்சி கிட்ட இருந்து ஒரு பத்திரிகைய ஆட்டைய போட்டாச்சு. எது? விடுதலை பத்திரிகை தான். பொப்புலி அரசர்கிட்ட இருந்து ஒரு பிரிண்டிங் பிரஸ்ஸையும் ஆட்டைய போட்டாச்சு. இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கொடுத்த பண முடிப்பை எல்லாம் திருடி வச்சுக்கிட்டாச்சு. வேலூர்ல இருந்து ஒரு தமிழ் பெண்ணையும் எடுத்துக்கிட்டாரு. யாரு? மணியம்மையார் தான். போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி வசூல் பண்ண எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு பேசுற பேச்சா இது அப்படின்னு கேக்குறாரு. என்ன இது போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
இப்ப கூட சில அரைவேக்காட்டு திராவிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் வந்து கியாபே விஸ்வநாதம் எழுதுனது, இதை நாங்க எப்படி நம்புறது? அவருக்கு எங்க ஐயா ஈவேரா மேல கோபம், பொறாம, வன்மம் இதெல்லாம் இருந்துச்சு, அதனால கூட அவரு இப்படியெல்லாம் அபாண்டமா பொய்யா எழுதி இருக்கலாம் இல்லையா அப்படின்னு வக்கனையா கேட்பானுங்க. என்னால ஈவேரா பஸ்ல போட்டதற்கு விடுதலை இதழில இருந்தே சான்று காட்ட முடியும். எடுத்துக்காட்டுக்கு 26/6/1973 ஈவேராவிற்கு காரு வாங்குறதுக்காக வசூல் பண்ணதற்கான சான்றை விடுதலையில இருந்தே எடுத்து காட்ட முடியும். அது மட்டும் இல்லாம ஊர் ஊருக்கு ஈவேரா அவர்களுக்கு எடைக்கு எடை பண முடிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
நிதி வசூல் பண்றதுக்குன்னே சிறப்பு மாநாடுகள் நடத்தப்பட்டிருக்கு. இதற்கான குறிப்புகள் விடுதலை இதழிலேயே தெளிவா இருக்கு. இதத்தான் எங்க தாத்தா கியாபே விஸ்வநாதமும் தெளிவா சொல்றாரு. ஈவேரா ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், மாநாடு அப்படின்னு அறிவிக்கிறாருன்னு வைங்க, அதுக்கு அவர் செய்யற முதல் வேலை வசூலை போடுறதுதான். வசூலை போட்டு வந்த பணத்தையும் வெளிப்படையா கணக்கு காட்டாம தன்னுடைய சொந்த பணமா மாத்திக்கிட்டு மக்களை ஏமாத்திடுவாரு அப்படின்னு சொல்றாரு. இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க வசூலை போட்டு மக்களை ஏமாத்தி சொத்து சேர்த்து அந்த சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்க மணியம்மையார திருமணம் செஞ்சுக்கிட்டவர் தான் ஈ.வே. ராமசாமி. நாம் தமிழர் கட்சி திரள் நிதி திரட்டுறாங்க, வசூலை போடுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, கிண்டல் பண்றாங்கல்ல. நாங்க எவ்வளவு வசூல் பண்றோம் என்பதற்கான கணக்கை தெளிவா கொடுத்துடுறோம். எங்க அது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் திராவிடர் கழகத்துல எவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு ஐயா வீரமணிய வெளியிட சொல்லுங்க. கோடி கோடியா பணம் வருது, லட்ச லட்சமா பணம் வருது அப்படின்னு எல்லாம் சொல்றீங்கல்ல. மாசமானா தலைமை அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க அண்ணன் seeman எவ்வளவு திண்டாடுறாரு அப்படிங்கிறத பக்கத்துல இருந்து பார்த்த எங்களை மாதிரியான தம்பிகளுக்கு தான் தெரியும் நாம் தமிழர் கட்சியோட நிதி சுமை எப்படிப்பட்டது அப்படின்னு. ஆக எதை பத்தியும் முழுசா தெரியாம மேடை ஏத்தி விட்டுட்டாங்க அப்படின்ன உடனே பெரிய கெளுத்தி மீனாட்டம் வாய்க்கு வந்ததையெல்லாம் உளர வேண்டியது அப்படிதானே? பிளாக் ஃப்ரூட் அண்ணன், நீங்க செய்யறது அப்பட்டமான ஒரு இன துரோக வேலை. திராவிடர்கள் கூட இருந்துகிட்டு தமிழ் இனத்தை காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு வாய் போதும்பா. எங்களுக்கு தேர்தல் வேலை இருக்கு, மிச்சம் எதுவா இருந்தாலும் தேர்தல் முடிஞ்ச பிறகு பாத்துக்கலாம், சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று காலை 6 மணிக்கு நம்முடைய வலைத்தள அணி உருவாக்கிய தமிழ் குறித்த ஐயா periyar அவர்களின் கருத்தை நான் என்னுடைய ட்விட்டர் பகுதியில் பதிவிட்டேன். அதற்கு இந்த 12 மணி நேரத்தில் 124 பின்னூட்டங்கள் வந்திருக்கின்றன. மகேஷ் வாசுதேவன் என்னும் ஒரே ஒரு நண்பரை தவிர மற்ற அனைவரும் periyar அவர்களையும் என்னையும் கேவலமாக திட்டி பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தோழர் ஒருவர் கூட எதிர்ப்பதிவோ அல்லது அதை ஆதரித்து ஒரு கருத்தோ வெளியிடவில்லை. நம் அமைப்பின் தோழர்கள் அனைவரும் கடுமையான வேலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். வேலையில்லாத நான் மட்டும் தொடர்ச்சியாக அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறேன். நன்றி தோழர்களே.